நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் நானூற்றி இருபத்தொம்போது இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தாறு இருபத்தெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தெட்டு இரநூத்தி எழுபத்தொன்று. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஏழாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும், அதாவது நூற்றி முப்பத்தேழு ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தேழு எழுபத்தி மூணு. இதில் மொதல் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி மூணு. நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஏழு அறுநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஆறுநூறு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. ஆறுநூறு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஆறுநூறு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தேழு நானூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூறு நோட் பண்ணிக்கிறோம். நானூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபது எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபது தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. நானூற்றி எண்பது. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி எண்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பது பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தஞ்சு தொள்ளாயிரத்தி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபது எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தேழு எழுநூற்றி பதிமூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதிமூணு.
ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி எழுபத்தாறு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு எட்நூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாலு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி அறுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தொம்போது நானூற்றி எழுபத்தெட்டு எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூறு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூறு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தொன்று எட்நூற்றி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பத்து. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி ஐம்பத்தஞ்சு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்று அறுநூற்றி எழுபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி மூணு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பத்து. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி பத்து பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பத்து பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி அறுபத்தொன்று அறுநூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு. ஆறாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி அறுபத்தொம்போது. இன்றைக்கான வின்னிங் நம்பரில் ஆறாம் நம்பர் பி போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போலியும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு எட்நூற்றி ஒன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்று. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி மூணாந்தேதி அக்ஷயா அறுநூற்றி தொண்ணூறாவது ட்ரா இப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து நாற்பத்தெட்டு நாள் ஆச்சு. அதாவது ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து நாற்பத்தெட்டு நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஐம்பது நாள் ஆயிரு. அதாவது இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா அறுபது நாள், மூ ரெண்டு மாதம் ஆயிரும் நண்பா. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து முப்பத்தாறு நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து நாற்பத்தோரு நாள் ஆச்சு. இன்னொரு அதாவது நாலு நாள் ஆச்சுன்னா ஒன்றரை மாதம் ஆயிரு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. மூணாம் நம்பர் சி போர்டில் வந்து நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தோரு நாள் ஆச்சு. ஒரு ஒன்பது நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. இது ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸ் வந்துங்காட்டி அந்த மாதிரி இருக்குது.
ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் எட்டாம் நம்பர், பி போர்டில் ஆறாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர். பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் எட்நூற்றி அறுபத்தொம்பது. நேற்று பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பத்து. ஏ போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க, இன்றைக்கி பி போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துருங்க. இதுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இதே மாதிரி ஏற்கனவே வந்திருக்குது நண்பா. பாருங்கள், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி, இங்கே பாருங்கள், இதிலிருந்து ஆரம்பிப்போம். நானூற்றி எண்பது எட்டாம் நம்பர் பி போர்டில் வந்திருக்கு, சி போர்டில் வந்திருக்கு. அதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு. இதில் ஒன்பதாம் நம்பர் ஏபி போர்டில் வந்திருக்கு. அடுத்தது இதில் ஏழாம் நம்பர் சி போர்டில் வந்திருக்கு எட்நூற்றி எழுபத்தாறு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கொடுத்துருக்காங்க. எட் அடுத்தது ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு இந்த சி போர்டில் வந்திருக்கு எழுநூற்றி அறுபத்தெட்டு. ஆறாம் நம்பர் பி போர்டில் வந்திருக்கு. இதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து எழுநூற்றி தொண்ணூறு. இதில் இது இப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா. என்ன நம்பர் கொடுக்குறோமோ அது பார்த்தோம்னா ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. இதில் மூணு இன்றைக்கி இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கொடுக்குற நம்பரை திரும்ப அப்படியே கொடுக்குறாங்க, அப்படியே போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கொடுக்குறாங்க, டபுள் சில் கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது இப்போ பார்த்தீங்கன்னா பி போர்டில் கொடுக்குற நம்பர் ஏ போர்டில் கொடுக்குற நம்பர் பி போர்டில் வரும், இல்லைன்னா சி போர்டில் கொடுக்குற நம்பர் பி போர்டில் வரும். இந்த மாதிரி மாற்றி கொடுத்துட்டு வராங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா ஏ போர்டில் கொடுக்குற நம்பர் இன்றைக்கி பி போர்டில் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே கொடுத்த நம்பரை அப்புறம் திரும்ப அப்படியே ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இப்போ பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு இன்றைக்கி பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பதினஞ்சு நாள் கழித்து இன்றைக்கி பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. நம்ம சொன்ன மாதிரியே வின்னிங் வந்திருக்கு. மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஜீரோ, பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் மூணாம் நம்பர் நாலாம் நம்பர். இந்த மூணு நம்பர் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.